வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு அற்புதமான படைப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரோடு, பெரிய நாயக்கன் பாளையம், வீரபாண்டி பிரிவு, பிரஸ் காலனி, தம்பு ஸ்கூல் அருகிலேயே சாந்திமேடு பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு கிலோமீட்டர். புதிய D T C P gated community RERA approved site உங்களுக்காக படைக்க உள்ளோம். மொத்தம் Phase one, phase two சேர்த்து நூற்றி ரெண்டு சைட் உள்ளது. நாற்பது அடி சாலையில் எல்லா சிறப்பும் அம்சங்களும் காண நேரில் வாருங்கள். ஒரு சென்டின் விலை எட்டு லட்சம் மட்டுமே. புதிய சைட் காண வாருங்கள். உடனே உங்களது வீட்டு மனையை புக் செய்யுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். வணக்கம்.